வணக்கம், நான் நவஜீவன் அனந்தராஜ். ஈக்குருவி புதிய வெளிச்சம் ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக என்னை எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். EKuruvi Night வருடாந்த நிகழ்வு இம்முறை EKuruvi Step 2020 முன்னெடுக்கப்படுகின்றது. COVID-19 வைரஸ் பரம்பல் காலத்தில் எமது உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. பல ஆய்வுகள் நாளுக்கு 10,000 காலடிகள் நடைப்பயிற்சி பயன்களை அறிவியல் பூர்வமாக நிரூபித்துள்ளன. EKuruvi Step 2020 COVID-19 இருந்து விடுதலையை நோக்கி காலடி எடுத்து வைப்பதற்கும், மீண்டும் இயல்பு வாழ்வு நோக்கி காலடி எடுத்து வைப்பதற்கும், எங்கள் ஸ்மால் பிஸ்னஸ்கள் மீண்டும் திறந்திட புதிய உத்வேகத்துடன் காலடி எடுத்து வைப்பதற்கும், COVID-19க்கு பின்னரான புதிய உலகத்தை நோக்கி நாங்கள் காலடி எடுத்து வைப்பதற்கும் EKuruvi Steps உறுதுணையாக இந்த முறை 2020 நடைமுறைப்படுத்த உள்ளோம். 10,000 steps per day to 1 million steps over 100 days. இதுதான் எங்களோட EKuruvi Steps 2020 முக்கிய கருப்பொருளாக இருக்கின்றது. நீங்கள் எங்களோடு இணையும், அதாவது டிக்கெட் நுழைவுச் சீட்டுகள் $100 இருக்கின்றன. ஃபேமிலியாக ஜாயின் பண்ணும்போது $150 இருக்கின்றது. அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும், அதாவது 100 நாட்களுக்கு வீக்லி மானிட்டரிங் பண்ணுவோம். நீங்கள் 10,000 steps per day அவரேஜாக 1 million steps per 100 டேஸுக்கு நடப்பதற்கு நாங்கள் அதை மானிட்டர் பண்ணி கொண்டிருப்போம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஜூம் மீட்டிங் ஊடாக மருத்துவர்களுக்கும் டயட் அண்ட் ஹெல்த் சம்பந்தமான விளக்க உரைகள் மூலம் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தலாம். நாங்கள் அந்த செமினாரை நடத்த இருக்கின்றோம். BMI குறைத்து உடல் எடையை பேணுவது, நீரிழிவு, இருதய நோய் என்பவற்றை வராது தடுப்பது, சக்தியை அதிகரிப்பது என்று பல பயன்களை கொண்ட இந்த நடைப்பயிற்சியை தொடர்ந்து 100 நாட்கள் என்று இலக்கு நிர்ணயித்து நிறைவேற்றுவதன் மூலம் நாளடைவில் அதுவே உங்களுக்கு பழக்கமாகி ஆரோக்கியத்தை மேம்பட உதவுகின்றது. இந்த நீங்கள் கொடுக்கும் இந்த டிக்கெட் $100 டிக்கெட்டுக்கு நாங்கள் $10 மேட்ச் பண்ணி, அதாவது நீங்கள் கொடுக்கும் $100க்கு நாங்கள் அதோடு $10 மேட்ச் $110 அதை தாயகத்தில் உள்ள education project, teaching development education ப்ராஜெக்டுக்கு சேரிட்டிக்கு இன்வெஸ்ட் பண்ண இருக்கின்றோம். நீங்கள் 1000 பேர் ஜாயின் பண்ணினால் நாங்கள் $10,000 இன்வெஸ்ட் பண்ண இருக்கின்றோம். அதாவது 1,10,000 டாலர்ஸ்கள் கனடிய டாலர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக இருக்கிறது. இந்த வருடம் EKuruvi Night கனடிய மட்டும் இல்லாமல் உலக அளவில் இதை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். தயவுசெய்து எனக்கு ஆதரவு தருவதற்கு மட்டுமில்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக இது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு, ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக எடுத்துக்கொண்டு நீங்கள் அனைவரும் என்னோடு இணையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் என்பது எனது சிறுவயது முதல் என்னோடு பழகியவர்கள், எனது நண்பர்கள், எனது உறவினர்கள், கனடிய நீரோட்டத்தில் என்னோட வர்த்தக ரீதியாக பழகியவர்கள், தொடர்ந்து என்னை ஆதரிப்பவர்கள், EKuruvi பத்திரிகையை படிப்பவர்கள், EKuruvi புகைப்படத்தில் இருப்பவர்கள், உங்கள் என்னோடு வர்த்தக ரீதியாக நாளும் என்னோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாரையும், ஈக்குருவி கடந்த காலம் 10 வருடமாக ஈக்குருவி நைட்டில் பங்கு கொண்டவர்கள் எல்லாரையும் அன்புடன் இணையுமாறு, உங்கள் ஹெல்த், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த EKuruvi Step 2020 பங்கு பெறும் அனைவருமே ஹீரோக்கள் தான். உங்களை ஹெல்த்தை பொறுத்தவரை உங்கள் ஹெல்த் இந்த மட்டத்தை உயர்த்துவதன் மூலம் நாங்கள் கொரோனாவுக்கு பின்னரான புதிய உலகை நோக்கி நகருவோம். நன்றி.